அன்பார்ந்த விவசாய நண்பர்களே, இந்த காணொளியில் சவுக்கு மர சாகுபடி மற்றும் ரகத்தேர்வை பற்றி காணலாம். இன்றைய காலகட்டத்தில் விவசாயிகள் நீண்டகால பயிர்களை தேர்வு செய்து சாகுபடி செய்து வரும் பழக்கம் அதிகரித்து வருகிறது. விவசாய கூலியாட்கள் பற்றாக்குறை, மாறிவரும் தட்பவெட்ப சூழ்நிலை, மேலும் இடுபொருட்களின் அதிக விலை போன்ற பல்வேறு காரணங்களால் குறைந்த செலவு மற்றும் குறைந்த வேலை தேவை கொண்ட பயிர்களை தேர்வு செய்து பயிரிடுவது அவசியமாகிறது. அந்த வகையிலே தென் தமிழகத்தில் சவுக்கு மர சாகுபடி இன்று ஒரு இன்றியமையாத மரப்பயிராக மாறி வருகிறது. காகிதம் தயாரித்தல், விறகு, கம்பங்கள் போன்ற பல்வேறு பயன்பாடுகளுக்கு சவுக்கு மரம் உபயோகப்படுத்தப்படுகிறது. கூடுதலாக பயோபேரியர் என்று சொல்லக்கூடிய காற்று தடுப்பானாகவும் இது பயன்படுத்தப்படுகிறது. அனைத்து வகையான மண் அமைப்புகளிலும் வளரும் திறன் கொண்டது என்பதால் விவசாயிகள் விரும்பி வளர்க்கின்றனர். விவசாயிகள் பயிரிடுவதற்கு முக்கிய காரணங்கள் என்று பார்க்கும் பொழுது, சவுக்கு மரம் பயிரிடுவதற்கு ஆகும் செலவு குறைவு, குறைந்த தொழிலாளர் தேவை, பூச்சி மற்றும் நோய் தாக்குதல் குறைவு, சவுக்கு மரங்கள் வறட்சியை தாங்கும் திறன் கொண்டவை, நல்ல விலை மற்றும் அதிக மகசூல் தரக்கூடிய காரணங்களால் சவுக்கு மரமானது பயிரிடப்படுகிறது. சவுக்கு மர சாகுபடியில் மிக முக்கியமானது ரகத் தேர்வாகும். சரியான ரகத்தை தேர்வு செய்தால் விளைச்சல் இருமடங்காக கூடும். கோயம்புத்தூரில் உள்ள வனமரபியல் மற்றும் இனப்பெருக்க ஆராய்ச்சி நிறுவனம் சிறந்த சவுக்கு மர ரகங்களை வெளியிட்டுள்ளது. அவற்றில் CH1, CH2 மற்றும் CH5 ஆகிய மூன்று ரகங்கள் மிகவும் குறிப்பிடத்தக்கவை. இதில் CH5 ரகம் மிகவும் சிறப்பானது. CH5 ரகத்தின் சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். CH5 ரகமானது தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் சாகுபடி செய்ய ஏற்றது. நீர்த்தேக்கம் இல்லாத நிலங்களில் சிறப்பாக வளரக்கூடியது. எந்த மண் வகையிலும் சாகுபடி செய்யலாம். மரங்கள் ஒரே மாதிரியான வளர்ச்சியை தரும் தன்மை கொண்டது. தண்டு பகுதி நேராகவும் வலுவாகவும் வளரக்கூடியது. சராசரியாக 30 மாதங்களில் அறுவடை செய்யலாம். வறட்சி தாங்கும் தன்மை, பூச்சி நோய் எதிர்ப்பு சக்தி ஆகியவை கொண்டது. மற்ற ரகங்களை காட்டிலும் அதிக மகசூல் தரக்கூடியது.
சவுக்கு பயிரிடுவதற்கு விவசாயிகள் தரமான கன்றுகளை மட்டுமே தேர்வு செய்ய வேண்டும். IFGTB அங்கீகாரம் பெற்ற தனியார் நர்சரிகளில் கன்றுகளை பெற்றுக்கொள்ளலாம். சவுக்கு மர சாகுபடியில் சரியான ரக தேர்வு மற்றும் தரமான கன்றுகளை பயன்படுத்தினால் குறைந்த செலவில் அதிக மகசூல் பெற்று நிச்சயமாக அதிகப்படியான வருமானத்தை பெற முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.